உங்கள் பொண்ணு பெரிய பொக்கிஷந்தான் அத்தை. அவளுடைய திறமை, தீர்க்கமாக சிந்திக்கிற குணம் எல்லாத்தையும் பார்த்து நானும் மலைச்சு போயிட்டேன். அவ மேலே எனக்கு ஈர்ப்பை வந்துடுச்சு. ஆனால் அவ மேலே வெறுப்பை வளர்த்துக்கிட்டே இருந்தேன். ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா கிட்ட வந்து I love you சொல்லுவாங்களா, இல்லை எதிர்த்து மல்லுக்கு நிற்பாங்களா? அப்பா என்னை பார்க்குறச்சே முகத்தில் என்ன வெறுப்பு, என்ன கடுகடுப்பு. அதுக்கும் காரணம் இருந்தது. ஆதர்ஷ் சொன்னதும் கங்கனாவின் முகத்தில் வியப்பு. என்ன காரணம்? ஆதர்ஷ் தன் காரில் டேஷ்போர்டை திறந்து ஒரு டைரியை எடுத்தான். என் அப்பா ராமசாமியின் டைரி இது. தினமும் ராத்திரி டைரி எழுதுவார். நவம்பர் 13 கார் விபத்தில் இறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நவம்பர் 12 அன்று இரவு எழுதிய பதிவு இது. நீங்களே படித்து பாருங்க. டியர் சன் ஆதர்ஷ், எனக்கு என்னவோ மனம் சரியில்லை. ஏதோ விபரீதம் நடக்க போகுதுன்னு மனசு சொல்லுது. ஒருவேளை நீ தனியாக வாழும்படியாக நேர்ந்துட்டா கவலைப்படாதே, உனக்கும் மனிதர்கள் இருக்காங்க. எனக்கு செண்பகம்னு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க மகள் ரேணுகாவைத்தான் நான் கட்டிக்கிறதா இருந்தேன். ஆனால் அவள் வேறு யாரையோ காதலிச்சதால் நம்ம குடும்பத்துக்கு அவமானம் ஏற்படக்கூடாதுன்னு ஒன்றுவிட்ட அத்தை மஞ்சுளாவின் பெண் கோகிலாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். சொத்து சண்டையில் நம்ம குடும்பம் சின்ன பின்னமாக ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு நீ ஒரு வாக்கு கொடுக்கணும். என் அத்தை செண்பகத்தோட பெண் ரேணுகாவை தேடி கண்டுபிடிச்சி அவளுக்கு பெண் இருந்தா அவளையே நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா? நம்ம சொத்துல பாதி ரேணுகா அத்தையை தான் சேரணும். அப்படி ரேணுகா அத்தைக்கு பெண் இல்லைனாலும் நீங்கள் அவன் பையனுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுத்துடு அப்படின்னு எழுதியிருந்தார் ராமசாமி கவுண்டர். இப்போ சொல்லுங்க ரேணுகா அத்தை, என் அத்தை பொண்ணுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது என் மேலே விழுந்து காதலிக்கிற பெண்கக்கிட்ட நான் எப்படி பழக முடியும்? பெண்களை வெறுக்கிற மாதிரி என்னை சுற்றி ஒரு வளையத்தை நானே உருவாக்கிக்கிட்டேன். அம்மா பாசம் இருக்கிற எவனும் பெண்களை வெறுக்க மாட்டான் ஆதர்ஷ் சொன்னான். உண்மைதான் ஆதர்ஷ், உங்கள் கல்யாணத்தை தெய்வந்தான் முடிச்சு போட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். அது உங்கள் அப்பா காட்டிய ஆதர்ஷ் கங்கணம். அதை தெய்வமே நினச்சாலும் பிரிக்க முடியாதுன்னு தான் சொல்ல தோணுது ரேணுகா சொன்னாள். குளிர்ச்சியான கோவையின் தொண்டமுத்தூர் நெருங்குவதன் அறிகுறியாக குளிர்காற்று வீச கார் கண்ணாடியை இறக்கி தன் மண்ணின் மனத்தை நுகர்ந்தபடியே காரை செலுத்தி கொண்டிருந்தான் ஆதர்ஷ். கால் அரை முக்கால் என்று இல்லாமல் அவன் மனதை முழுவதுமாக ஆக்கிரமித்து இருந்தாள் கங்கனா. Thanks for வாட்சிங்.